Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்வில் பல்வேறு பகுதிகளில் நம்ம வயது முதிர்ந்த மூத்தோர்களுக்கும் மற்றும் சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் குறித்தும் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதியோர்களுக்கான பத்திய முறை, உணவு முறைகள். அதாவது இயல்பா சித்த மருத்துவம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே சொல்றது அதுவா நிறைய பத்தியம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளால தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது, ரொம்ப கடினம் அப்படிங்கிற எண்ணம் பரவலாக சொல்லப்பட்டு வருது. ஆனா உண்மை அதுவல்ல. இயல்பாவே பத்தியம் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்றாட உணவுல நமக்கு ஏதேனும் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை நம்ம மிகச் சரியாக சரிப்படுத்திக்கிறதுக்கு உணவு ஒரு விதமான முறை. ஏன்னா சித்த மருத்துவம் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறதான் வலியுறுத்துது. இப்போ ஒரு காய்ச்சல் வந்தது அப்படின்னா இயல்பாவே எப்படி நம்ம ஜீரண சக்தி கம்மியா இருக்கும்னு சொல்லி வெறும் ஒரு ரசம் சாதத்தோட முடிச்சுக்கிறோமோ அதுவும் ஒரு விதமான பத்திய முறை தான். அந்த விதத்துல வயதில் மூத்த பெருமக்களுக்கு இயல்பாவே ஜீரண சக்தி குறைவாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு நம்ம சாப்பிட கொடுக்கக்கூடிய உணவுகள் முறையானதா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு ஜீரணத்துல பிரச்சனை இல்லாம, ஒரு மலச்சிக்கல் இல்லாம, ஒரு குன்ம நோயின்னு சொல்லக்கூடிய வயிற்று ஏப்பம், வயிற்று வலி, புளியேப்பம் அந்த மாதிரியான தொந்தரவுகள் இல்லாம இருக்கும். இதை பத்திய முறை அப்படிங்கிறத விட உணவு முறை அப்படிங்கிறது மிகச்சரியானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வயதில் முதியோர்களுக்கு ஜீரணம் ஈஸியா ஆக்குற மாதிரியான ஒரு உணவு, அதே நேரத்தில் அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவு உடம்புக்கு ஊட்டச்சத்து கொடுக்கதாகவும் இருக்கணும், அதே சமயத்துல எளிதில் ஜீரணமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் முழு தானியங்கள், அதே சமயத்துல அதாவது ஃப்ரெஷ்ஷா கிடைக்கக்கூடிய காய்கறிகள் ஆகட்டும் அல்லது பழங்களாகட்டும், இது எல்லாமே முதியோர்களுக்கு ஏற்ற உணவுகள். ஆனா அதே சமயத்துல ஒரு மூத்த குடிமக்கள் ஏதாவது ஒரு தொற்றா நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம உணவுல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ஒரு அவசியமாகுது. உதாரணமா அவங்களுக்கு ஒரு நீரிழிவு பிரச்சனையோ இல்ல உயர் ரத்த அழுத்தமோ செஸ்ட் பெயின் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அந்த இதய நோய்களுக்கு தகுந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உணவை பத்தின ரொம்ப அதீதமான விளக்கத்தை திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமா கூட இருக்கும். என்ன மாதிரி சொல்றாங்கன்னா, எளிமையான உணவுகள், நுண்மையான உணவுகள், கொழுமையான உணவுகள், அதை வயதில் மூத்தவர்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அப்போ அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு தானியங்களாக இருக்கணும். நீங்க நிறைய சிறுதானிய உணவுகளை பத்தின விழிப்புணர்வு இப்ப அனைவருக்குமே இருக்கு. அப்ப சிறுதானியங்கள் எடுத்துக்கும் போது அந்த சிறுதானியங்களையே நீங்க அரைச்சு மாவாக்கி கஞ்சி வகையா சாப்பிடுறதை தாண்டி அதை முழுமையாவே நீங்க ஒரு உப்புமாவாவோ அல்லது பொங்கலாவோ அல்லது சாதமாவோ எடுத்துக்கும் போது அவங்களுக்கான அந்த முழு மைக்ரோ நியூட்ரியன்ஸும் மேக்ரோ நியூட்ரியன்ஸும் அவங்கள சென்றடையும். நம்பர் 1. இரண்டாவதாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பழங்களாக இருக்கட்டும் இல்ல காய்கறிகளா, காய்கறிகள்னு எடுத்துட்டீங்கன்னா சித்த மருத்துவம் எப்பவுமே வலியுறுத்துறது பிஞ்சு காய்கறிகள். அந்த பிஞ்சு காய்கறிகள்ல தான் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். அது இப்ப நிறைய பேர் வாழைக்காய் சாப்பிடக்கூடாது பெரியவங்கம்பாங்க, ஆனா வாழை பிஞ்சு சாப்பிடலாம். அதனால அவங்களுக்கு வந்து நன்மை தான் கிடைக்கும். அவங்களுடைய மலச்சிக்கலும் வந்து இதனால பிரச்சனை வந்து சரியாகும். அப்போ வந்து வாழை பிஞ்சுல இருந்து, அத்தி பிஞ்சுல இருந்து, அவரை பிஞ்சுல இருந்து, முருங்கை பிஞ்சுல இருந்து எதை வந்து ரொம்ப லீஃபி டெண்டர் வெஜிடபிள்ஸ் சொல்லக்கூடிய பிஞ்சு காய்கறிகள், அதே மாதிரி கீரைகள். இப்போ இந்த கீரைகள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சொல்றது இயல்பா கிடைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. ஆனா வயதில் முதிர்ந்தோர்களுக்கு இந்த முருங்கைக்கீரையை ஜீரணம் பண்ற சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்ப அவங்க அதை சாப்பிடவே கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அந்த முருங்கைக்கீரையை அவங்க சூப் மாதிரி பண்ணலாம். அந்த கீரையினுடைய சத்துக்களை சேர்க்கிற மாதிரி ஒரு மிளகு பூண்டு சேர்த்து அதை வந்து சூப் பண்ணி வாரத்துக்கு 2 நாளோ 3 நாட்களோ அவங்க வந்து எடுத்துக்கும் போது இயல்பாவே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே கிடைச்சிரும். ஜீரண சக்தியிலையும் பிரச்சனை இருக்காது. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஜீரண சக்தி அதிகமா நல்லா ஆகிறதுக்காக காலை 11 மணிக்கு இயல்பாவே ஒரு சீரகம் சேர்த்த தண்ணியாகவோ இல்லைன்னா வந்து ஒரு புதினா சேர்த்த ஒரு நீரையோ அவங்க அருந்திக்கும் போது அவங்களுடைய உணவு வந்து முழுமையான ஒரு உணவாக இருக்கும். இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 50 மில்லியில இருந்து 100 மில்லி தண்ணியாக காய்ச்சிய பசும்பால் சாப்பிட்றதுல ஒரு தப்பும் கிடையாது. அப்போ காய்கறிகள்ல எதெல்லாம் சேர்க்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு தரைக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள், அதாவது வந்து மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி புசியோம் அப்படின்னு சொல்லிட்டு தேரனுடைய நோயணுகா விதி அப்படிங்கும்போது அதை தான் சொல்லுவாங்க. சோ கிழங்குகள்ல நம்ம சொல்லக்கூடிய பிடி கருணை, அந்த கருணை கிழங்கை தவிர மற்ற கிழங்கு வகைகளை வந்து தவிர்க்கிறது வந்து எப்பவுமே வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப, பெரியவங்கன்னு இல்லை எல்லாருமே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷா கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், அந்த பழங்கள்ல தொற்றா நோய்கள் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை நோய் இருக்கிற நோயாளிகள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு கொய்யா, பப்பாளி போன்ற ஆப்பிள் போன்ற பழங்களை சேர்த்துக்கலாம், அத்திக்காய், அத்திப்பழம் சேர்த்துக்கலாம். ஆனா அவங்க வந்து மாம்பழம், சப்போட்டா அந்த மாதிரி பழாப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழ வகைகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. முதியோர்களுக்கு தேவையான பத்திய முறை உணவு வகைகளை நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா உங்கள் சந்தேகத்தை தெளிவிக்க நான் காத்திருக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை Subscribe பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.